வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நியாயமான நம்பிக்கையான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். நம்ம பிரார்த்தனையை நெடுநாளாக நம்ம பிரார்த்தனை செய்கிறோம். நம்ம நம்பிக்கையோடு செய்கிற பிரார்த்த பிரார்த்தனை வந்து உடனே கைகூடும். சில அன்பர்கள் நம்பிக்கையை ஒரு கட்டத்தில் இழந்துடுறாங்க. அதனால அவங்களுடைய பிரார்த்தனை தடை பலிக்க தடைப்பட்டு போகின்றது. எப்பவுமே பொறுமையாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும். நம் பிரார்த்தனையை நம்பிக்கையோடு ஆழ் மனசோடு செய்து வர நிச்சயமாக கண்டிப்பாக நடக்கும். கண்டிப்பாக நடக்கும் என்று நூறு சதவீதம் நீங்கள் முழுமையாக நம்புனீங்கன்னா உங்கள் பிரார்த்தனை நொடி பொழுது நடக்கும். அது அன்பர்கள் வந்து நிறைய அன்பர்கள் வந்து கண்டிப்பாக உணர்ந்திருப்பாங்க. உங்கள் பிரார்த்தனை மிக விரைவில் நான் பலிக்கணும் அப்படின்னா மலர்களின் ஆன்மீக சக்தின்ட்டு சொல்லப்படுகின்றது. ஆன்மீகமும் ஐஸ்வர்யமும், அதாவது மலர்களால் அந்த சக்தி உண்டு. நம்ம வந்து ஸ்ரீ அன்னைக்கு மலர்கள் வைத்து நம் பிரார்த்தனை சொல்லும் பொழுது அது உடனே சீக்கிரமாகவே நமக்கு நடக்கும். மலர்களுக்கு அவ்வளோ சக்தியா? ஆமாங்க. ஆசிரமத்தில் கூட பார்த்தீங்கன்னா முக்கியத்துவம் கொடுக்கறது மலர்களுக்கு மட்டும்தான் ஸ்ரீ அன்னை முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஆசிரமத்தில் மதரால் வளர்க்கப்பட்ட பூக்கள், செடிகள் பூத்து குலுங்கும். அது எப்படி எல்லா இடத்துலையும் வாடுது, ஆனால் ஆசிரம பூக்கள் மட்டும், செடியில் இருக்கிற பூக்கள் மட்டும் கொத்து கொத்தாக பூத்து குழு குலுங்கும். இது வந்து பராமரிப்பு, ஸ்ரீ அன்னையின் சக்தி, ஸ்ரீ அன்னையின் அருள். அவங்களுக்கு வந்து மலர் ரொம்ப இஷ்டமானது. அந்த மலர்களால் ஸ்ரீ அன்னைக்கு நம் சமர்ப்பிப்பதனால் நம்மளுடைய பிரச்சனைக்கே மலர் வந்து ஸ்ரீ அன்னைக்கிட்ட தூது செல்லுமா. எனக்கா இவங்க வந்து இவங்களுக்காக நான் உங்களுக்கு தூது வந்திருக்கின்றேன் அம்மா, அவங்க பிரச்சனையை நீங்கள் வந்து தீர்த்து வையுங்கள் என்று மலர் தூது சொல்வதாக சொல்லப்படுகின்றதா. நிறைய பேருக்கு வாழ்க்கையில் கஷ்டம்னு வந்தால் பணம் தாங்க. பணத்தால் கஷ்டம் கஷ்டம் அப்படின்னா ஒன்று பண கஷ்டம், பணத்தால் வருகின்ற மன கஷ்டம். நிறைய பேர் வந்து பணத்தால் தான் பிரச்சனைகள் வருகின்றன, கடனாகின்றன. அந்த கடனை அடைக்கணும்னா ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இப்படி செஞ்சு பாருங்களேன். நாகலிங்க பூ வந்து உங்களுக்கு மார்க்கெட்டில் கிடைக்கும். இல்லைன்னா நாக நாகலிங்கம் மரம் ஏதாவது ஒரு நிறைய இடங்கள்ல வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த காலையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பூக்கள் தானாகவே உதிர்ந்து மண்ணில் கொட்டும். அந்த பூக்களை நீங்கள் எடுத்து தினமும் வந்து மதருக்கு சமர்ப்பணம் செய்யலாம். நம்முடைய இறை வழிபாட்டில் மலர்கள் முக்கிய இடம் பெறுகின்றன. அவை ரொம்ப மென்மையானவை, சூட்சுமமாகவும் இருப்பதால் ஆன்மீக சக்தியை பெற்றுக்கொள்ளும் தன்மையுடையதாக உள்ளது. தெய்வீக ஸ்ரீ அன்னை சுமார் ஆறுநூறு மலர்களுக்கு ஆன்மீக பெயர்கள் சூட்டி அவற்றின் தன்மையை விரிவாக விவரித்துள்ளார். ஒவ்வொரு மலருக்கும் ஒவ்வொரு தன்மை ஏற்கனவே நான் பதிவு செய்திருக்கின்றேன். மலர்கள் நம் மனதை ஒருமுகப்படுத்தும் திறனை அதிகரிக்கின்றது. நம்ம மலர் வச்சு வைத்து நம்ம வந்து பிரார்த்தனை செய்யும் பொழுது மனதை வந்து ஒருநிலைப்படுத்தும் அந்த சக்தி வந்து ஸ்ரீ மலருக்கு உண்டு. அப்படி மனதை எளிதில் ஒருநிலைப்படுத்த இயலாதவர்கள் மலர்களின் உதவியை நாடலாம். நம்ம மனம் ஒருநிலைப்பட முடியலைன்னா நம்ம புஷ்பத்தை வைத்து அந்த பூக்களை பார்த்தாலே நம் மனம் வந்து ஒருநிலைப்படுத்தும். அந்த மலருக்கு அந்த சக்தி உண்டு என்று சொல்லப்படுகின்றது. சிவன் கோவிலில் வந்து இந்த பூக்கள் அதிகமாக இருக்கும். சிவலிங்கம் போலவே இந்த பூக்கள் இருக்கும். சிவன் லிங்கத்தின் மேல் குடை பிடித்தது போல இருக்கும். இந்த பூக்கள் வந்து இப்போ மார்க்கெட்லேயே கிடைக்கிது. நீங்கள் பூ வாங்குறதா இருந்தால் பூக்காரங்க கிட்ட அந்த பூ வந்து ரெகுலராக வாங்குற மாதிரி நீங்கள் சொல்லி வச்சிங்கன்னா அவங்க கொண்டு வந்து கொடுப்பாங்க. இந்த பூக்களை வந்து நாகலிங்க பூவை விற்றே ஒரு ஒரு அன்பர் வந்து வீடு வாசலுடன் வசதியாக வந்ததும் உண்டு. சிறுவனாக இருந்த பொழுது ஒரு நாகலிங்க மரத்து கீழே வந்து ஆறு மணிக்கே நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கெல்லாம் அந்த பையன் அங்கே போயிடுவாங்க. சிறுவனாக இருக்கும்போது பூக்கள் வந்து கீழே உதிர்ந்து கிடக்கும், முழுசாகவே கிடைக்கும் உங்களுக்கு. அதெல்லாம் எடுத்து கவரில் வந்து போடுவாங்க. முதல்ல வந்த புதுசெல்லாம் ஆறு பூ பத்து ரூபான்னு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அந்த பையன் நல்லா வசதியாக வரவும் பூக்களும் கம்மியாக பூக்கும் பூ பூக்கள் கிடைக்கும் நேரத்தில் மூன்று பூ பத்து ரூபா பத்து ரூபா கொடுத்தாங்க. அடுத்து ரெண்டு பூ பத்து ரூபா. அந்த சீசனுக்கு தானே வரும். அப்போ பூக்கள் குறையும் பொழுது விலையை அதே விலையில பூக்களின் எண்ணிக்கையை குறைத்து கொடுத்துட்டு இருந்தாங்க. சைக்கிளில் வந்த பையன் பைக்கில் டூ டிவிஎஸ் ஃபிஃப்டியில் வந்தான். டிவிஎஸ் ஃபிஃப்டியில் வந்த பையன் பைக்கில் வந்தான். பைக்கில் வந்த அந்த பையன் சொந்தமாக கடை வைத்து பிஸ்னஸ் ஆரம்பித்து வீடு வாசல் என்று நலமாக வாழ்ந்தான். அந்த பையன் தீவிரமான ஸ்ரீ அன்னையின் அன்பர். அன்னையின் மூலமாகவே அந்த சிறுவன் வந்து வளர்ந்து பெரியவனாகி திருமணமும் ஆகி இல்லறம் சிறக்க அந்த பையன் வந்து எங்கள் கண்ணறிய நல்லா வாழ்ந்துட்டுருக்காங்க. நல்லா இருக்கணும். ஏன்னா அவங்க வந்து நிறைய பேரோட மனதை குளிர்விச்சாங்க. நிறைய பூக்கள் கிடைக்காத பூக்களை தேடி பிடித்து எல்லார் வீட்டிலையும் அந்த பூக்களை வந்து சரியான நேரத்தில் கொடுத்து அனைவருக்கும் அவங்க பிரார்த்தனை நிறைவேறவும் இந்த சிறுவன் உதவியாக இருந்தான். இது ஒரு சேவை அந்த பையனுக்கு, அந்த சிறுவனுக்கு ஒரு சேவை. நாகலிங்க பூ வந்து பண கஷ்டத்தை போக்கும், நம் கடனை அடைக்கும், நம் மனதில் வந்து ஒரு வித புத்துணர்வு கொடுக்கும். நாகலிங்க பூ வந்து கிடைக்கும் பொழுது அந்த பூவை தினைக்கும் ஸ்ரீ அன்னைக்கு வைத்து நீங்கள் வழிபட்டுட்டு வாங்க. உங்கள் பிரச்சனையை வந்து மனதார ஆழ் மனசோட நம்பிக்கையோடு சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களோட பண பிரச்சனை தீரும். அது மட்டும் இல்லை, ஒரு அன்பர், தீராத பக்தியுடைய ஒரு அன்பர் என்ன செஞ்சார், தினமும் நாகலிங்க பூவை ஸ்ரீ அன்னைக்கு ஸ்ரீ பகவான் அரவிந்தருக்கு சாத்தி வழிபட்டுட்டு வந்தார். அவருக்கு நல்ல இடத்துல வேலை கிடைச்சது, நல்ல சம்பளமும் கிடைத்தது. தொடர்ந்து அவர் நாகலிங்க பூவை வைத்து வழிபட்டு வரும் பொழுது அவருடைய சம்பளம் இரண்டு மடங்காக உயர்ந்தது. அவர் இந்த மலரை அதிகமாக சேகரித்து இறைவனுக்கு, அதாவது ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தருக்கு சமர்ப்பித்தார். இரண்டு வரு வருடங்களில் அவரது வருமானம் அவரது ஊதியத்தை போல் பதினாறு மடங்காக உயர்ந்தது. சிவந்த நாகலிங்க பூ தன்னலமான சுபிஷம் தரும் பூ என்றும், வெள்ளை நாகலிங்க பூ தன்னலமற்ற சுபிஷம் தரும் பூ என்றும் சொல்லப்படுகின்றது. ஒரு அன்பர் என்ன செஞ்சாரு, ஒரு பெண்மணி நாகலிங்க பூவை பற்றி தெரிந்து கொண்டு தன் குறைந்த வருமானத்தை பெருக்கிக் கொள்ளவும் தன் பண தேவையை பூர்த்தி செய்யவும் அவர் வந்து நாகலிங்க பூவை வைத்து வழிபட்டு வந்தார். ஆனால் அவருக்கு எந்தவித முன்னேற்றமும் கிடைக்கவில்லை. இதற்கு என்ன காரணம்? என்னடா நாகலிங்க பூவை வச்சு கும்பிட்டோம்னா பண வரவு ஏற்படும், வருமானம் பெருகும்னு சொன்னேன்ட்டு பார்க்குறீங்களா? உண்மைதாங்க. ஆனால் அந்த பெண் வீட்டில் தூய்மை இல்லைங்க. அவங்க வீட்டை வந்து சுத்தமாக வச்சுக்கலை. இதனால் அவங்க வந்து என்ன பிரார்த்தனை செஞ்சாலும் அந்த பிரார்த்தனைக்கு பலன் இல்லாமல் போய்விட்டது. ஒரு வருடத்தில் அவங்க வந்து தன்னோட தவறை உணர்ந்து அதுக்கப்புறம் வீட்டை வந்து தூய்மைப்படுத்த ஆரம்பித்தாங்க.
இதுவும் ஒரு காரணம் என்பதை இன்னொரு அன்பர் சொல்லி அவங்க அதன்படி வீட்டை வந்து சுத்தமாக இருக்கிறது, கண்ணுக்கு தெரி தெரிஞ்சால் அந்த தூசியை தட்டி விடுவது, எல்லா இடமும் தூய்மையாக வைத்து நாகலிங்க பூவை பூவை வச்சு அவங்க வேண்டி திரும்பி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டே வந்தாங்க. தொடர் பிரார்த்தனையாக அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு பலன் கிடைத்தது. அவங்க வேலை வந்து ப்ரொமோஷன் கிடைச்சது மட்டும் இல்லாமல் சம்பள உயர்வு கிடைத்தது. அவங்களுக்கு வர வேண்டிய பணம் வந்தது. அவங்க அடைக்க வேண்டிய கடனும் அடைத்தார்கள். நாகலிங்க பூவே கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் அல்லிப்பூ, தாமரைப்பூ எல்லாமே செல்வ வளத்தை தான் குறிக்கும். அது ஸ்ரீ மகாலட்சுமிக்கு உகந்ததாகவும் சொல்லப்படுகின்றது. ஸோ அந்த பூக்களையும் நீங்கள் வச்சு நீங்கள் மதருக்கு சமர்ப்பணம் செய்து நீங்கள் உங்கள் பிரார்த்தனையை சொல்லிட்டு வரலாம். எதுவுமே எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னீங்கன்னா நாட்டு ரோஜா வச்சுக்கலாம், ச பன்னீர் ரோஸு இது ரெண்டுமே வச்சு நீங்கள் பிரார்த்தனை செய்யலாம். ஆனால் எல்லாத்திற்கும் அப் அந்த நாட்டு ரோஸ் பன்னீர் ரோஸ் எல்லாம் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட அருள் கிடைக்க அந்த பூக்கள் வந்து வைக்கப்படுகின்றது. குறிப்பிட்டு ஸ்ரீ அன்னை சொன்னது வந்து நாகலிங்க பூ, அல்லிப்பூ, தாமரைப்பூ. நாகலிங்க பூ தான் அந்த பண வரவை பெருக்கக்கூடிய சக்தி அதற்கு உண்டு. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, மானசீகமாக அதாவது அந்த மலரை வச்சு நம்ம என்ன பிரார்த்தனை பண்ணுறோமோ பண தேவைக்காக அது நிச்சயமாக நமக்கு கைகூடும். இந்த நீங்களும் நாகலிங்க பூ வந்து மார்க்கெட்டில் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா பூ விற்கிறவங்க கிட்ட நீங்கள் சொல்லி வச்சு அதை வர வச்சு வாங்கிக்கோங்க. அப்படியே எங்களுக்கு கிடைக்கலன்னா ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர்கிட்ட எனக்கு நாகலிங்கம் பூ கிடைக்க உங்கள் அருள் வேண்டும், எனக்கு அந்த பூ எப்படியாவது கொண்டு வந்து சேருங்கன்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணுங்கள். கண்டிப்பாக ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் அதை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்பாங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாகவும் இருக்கும். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம்.